தென்னிந்திய நடிகர்களில் அதிகம் சம்பளம் வாங்கிய நடிகர்களில் விஜயை பின்னுக்கு தள்ளியுள்ள அல்லு அர்ஜுனோட சொத்து மதிப்பு அனைவரையும் ஆச்சரியப்படுத்துகிற வகையில் இருக்குது. நடிகர் அல்லு அர்ஜுனோட சொத்துக்களில் ஆடம்பர வீடு, தனியார் ஜெட், உயர்தர கார்கள் மற்றும் பல்வேறு வணிக முதலீடுகள் இதில் அடங்கும். தெலுங்கு சூப்பர் ஸ்டார் அல்லு அர்ஜுன் நடித்து தற்போது வெளியாகி உள்ள புஷ்பா டூ the rule படம் உலகம் முழுவதும் வசூலை வாரி குவிச்சிட்டு வருது. முதல் நாளில் உலகமெங்கும் ரூபாய் இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடி வசூல் செய்து புதிய சாதனையை இந்திய அளவில் படைச்சிருக்குது. இந்த நிலையில் நடிகர் அல்லு அர்ஜுன் சொத்து மதிப்பு விவரங்கள் வெளியாகியிருக்கு. அல்லு அர்ஜுன் இந்திய திரைப்படத்துறையில் பணக்கார நடிகர்களில் ஒருவராக இருந்துட்டு வர்றாரு. ஹெர்சிந்தகியின் அறிக்கையின்படி அல்லு அர்ஜுனோட நிகர சொத்து மதிப்பு ரூபாய் நானூற்றி அறுபது கோடியாக இருக்கு. நடிகர் அல்லு அர்ஜுன் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு ஆடம்பர வீட்டில் தன்னுடைய குடும்பத்துடன் வசிச்சுட்டு வர்றாரு. இந்த வீட்டின் மதிப்பு நூறு கோடி அப்படின்னு கூறப்படுது. இதில் உடற்பயிற்சி கூடம், ஒரு நீச்சல் குளம் மற்றும் ஹோம் தியேட்டர் மற்றும் அவருடைய குழந்தைகளுக்கான ஒரு பெரிய விளையாட்டு பகுதி ஆகியவை உள்ளது. அதே போல் நடிகர் அல்லு அர்ஜுனோட கேரேஜில் Range Rover Vogue, Hummer H two, Jaguar X J L, Volvo X C D ninety T eight Excellence மற்றும் பல உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அல்லு அர்ஜுன் தனது தாத்தா அல்லு ராமலிங்கையாவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஹைதராபாத்தில் அல்லு ஸ்டூடியோவை தொடங்கினார். ஸ்டூடியோ பத்து ஏக்கர் பரப்பளவில் உள்ளது. அல்லு குடும்பத்திற்கு கீதா ஆர்ட்ஸ் அப்படிங்கிற திரைப்பட தயாரிப்பு நிறுவனமும் இருக்குது. கூடுதலாக அவருடைய செல்வத்தில் பல சொத்துக்கள், ஒரு தனியார் ஜெட் மற்றும் உயர்தர கார்களோட பொறாமைப்படக்கூடிய தொகுப்பு ஆகியவை அடங்கும். டோலிவுட்டில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் அர்ஜுனும் ஒருவர். ட்ராக் டோலிவுட்டின் படி சுகுமார் இயக்கி அவர் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இரண்டாம் பாகமான புஷ்பா டூ படத்திற்காக அவர் முந்நூறு கோடி பெற்றிருக்கிறாரு. அல்லு ஸ்டூடியோ என்ற தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளரான இவர் கடந்த ஆண்டு ஹைதராபாத்தில் ஏஏ சினிமாஸ் என்ற மல்டிபிளெக்ஸ் நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறாரு. பிரபல அமெரிக்க விளையாட்டு பார் மற்றும் உணவு சங்கிலியான பஃபேலோ வைல்ட் விங்ஸின் ஹைதராபாத்தின் உரிமையையும் இவர் வச்சிருக்கிறாரு. நடிகர் அல்லு அர்ஜுனை இன்ஸ்டாகிராமில் பின்பற்றும் ஃபாலோவர்ஸ்களோட எண்ணிக்கை இருபத்தி ஆறு மில்லியனுக்கும் அதிகமாக இருக்குது. இன்ஸ்டாகிராமில் பதிவிடும் ஒவ்வொரு விளம்பர பதிவுக்கும் நல்ல வருமானத்தை பெறுகிறார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் தி ஃபைனான்சியஸ் எக்ஸ்பிரஸ் செய்தியின்படி அல்லு அர்ஜுன் பல பிராண்டுகளுக்கான அம்பாசிடராக இருக்கிறாரு. ஒரு ஒப்பந்தத்திற்கு ரூபாய் ஆறிலிருந்து ஏழு கோடி வரை வசூலிக்கிறாரு. நடிகர் அல்லு அர்ஜுனோட தந்தை அல்லு அரவிந்த் தெலுங்கு மற்றும் tamil ஓடிடி தளமான ஆஹா அர்ஜுன் பிராண்டின் முகமாக பணியாற்றுகிறாரு. மேலும் அவர் ஒரு ஹெல்த் கேர் நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி வெளியிட்டிருக்குது. தென்னிந்திய சினிமாவில் அதிக அளவில் சம்பளம் வாங்கும் நடிகர்கள் பட்டியலில் நடிகர் விஜயை முந்தி தற்போது முதலிடத்தை பெற்றவராக அல்லு அர்ஜுன் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.